அரிட்டாபட்டி, நாக்கியப்பட்டி, வல்லாளப்பட்டி உட்பட்டு இருக்கக்கூடிய மேலூர் பகுதியில் ஒருபோதும் டங்ஸ்டன் வராது, வரக்கூடாது என்பதனை சட்டமன்றத்தில் அனைத்து கட்சியினுடைய ஆதரவோடு ஒருமனதாக சட்டத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் மக்களுடைய அச்சத்தை போக்குற வகையில் இன்றைக்கு நேரடியாக அனுப்பி வைக்கப்பட்டு மக்களுக்கு எந்த விதமான அச்சமும் தேவையில்லை. நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த திராவிட மாடலுடைய ஆட்சி என்றைக்குமே இந்த மேலூர் பகுதியில் டங்ஸ்டனுக்கு வருவதற்கு அனுமதிக்காது, இங்கிருந்து ஒருபடி மண்ணை கூட அள்ள முடியாது என்று நேற்று சட்டமன்றத்தில் நிதியமைச்சர் அவர்களும் பேசியிருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மக்களை சந்தித்து மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர், RDO அனைத்து அதிகாரிகளையும் அழைத்து சென்று நேரடியாக மக்களிடத்திலே இந்த கருத்தை சொல்லி வந்திருக்கிறோம். அதை முதலமைச்சர் அவர்கள் சொன்ன கருத்தையும் இங்கே பொதுமக்களிடத்திலே சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக அவர்கள் நினைக்கக்கூடிய அத்தனை நம்முடைய டங்ஸ்டன் வராமல் இருப்பதற்கு எல்லா முடிவையும் முதலமைச்சர் எடுத்திருக்கிறார். அதை கடைசி வரையிலும் இங்கே வராமல் இருப்பதற்கு எல்லா முடிவையும் தமிழக அரசு எடுக்கும்.
சட்டமா ஏற்றப்படுமா? சட்டமா ஏற்றப்படுமா? சட்டமாக தமிழக அரசு
அதை தீர்மானம் கொண்டாந்தாச்சுல.
இல்ல இப்போ பொதுமக்கள் நீங்க சொல்லும் போதெல்லாம் கேட்டுக்கிறாங்க.
சரி.
ஆனா திடீர்னு இந்த பிரச்சனைகள் வந்து தூண்டுற மாதிரி இருக்கு. வேற யாரோட காரணத்தினால இந்த போராட்டங்கள்லாம் ஈடுபடுறாங்களா? அது வந்து உங்களுக்கு டவுட்.
இது ஜனநாயக நாடு. இது ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் சொல்லலாம். நாங்கள் தமிழக அரசு இந்த பகுதி மக்களை காப்பாற்றுவது முதலமைச்சர் கடமை என்று சொல்லியிருக்கிறார். அதை ஒட்டுமொத்த கட்சியும் ஆதரித்திருக்கிறது. இருந்தாலும் யார் யார் வந்து எதை சொன்னாலும் நாங்கள் தமிழ்நாடு சர்க்கார் மக்களுக்கு நிச்சயமாக பாதுகாப்பாக இருக்கும்.
சார் மாநில.